நெருப்புடா. நெருங்குடா. முடியுமா?
சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பு பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு நடைபெறவுள்ள சென்னை பத்திரிகையாளர் மன்ற தேர்தலில் பொருளாளர் பொறுப்புக்கு ஆர் எஸ் எம் ஹமீது ஆகிய அடியேன் சுயேட்சை வேட்பாளராக நீதி, ஒற்றுமை மற்றும் நல்லதோர் மாற்றத்திற்கான வேட்பாளராக களம் காண்கின்றேன். வேட்பாளர் பட்டியலில் பொருளாளருக்கான முதல் வரிசையில் எனது பெயர்தான் உள்ளது. மறக்காமல் எனக்கு வாக்களியுங்கள், மறந்து விடாதீர்கள். ஆர் எஸ் எம் ஹமீது என்பதன் விளக்கம் ராமேஸ்வரம் சகுபானத்து முகையதீன் என. சொந்த ஊர் ராமேஸ்வரம். சகுபானத்து முகையதீன் என்பது எனது பெற்றோரின் பெயராகும். எனது தந்தையார் திரு ஆர் எஸ் எம் முகையதீன் அவர்கள் ஒரு பத்திரிகையாளராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் இஸ்லாமிய உலகம் என்ற பெயரில் தமிழ், ஆங்கில இரு மொழிகளில் ஒரு மாத இதழை தொடங்கி நடத்தி வந்தார். வளைகுடா அரபு நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நட்புறவை ஏற்படுத்தும் நோக்கில் வெளிவந்த இந்த இதழ் பல்வேறு சாதனைகளை புரிந்த இதழாகும். ராமேஸ்வரத்திலும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் மத்திய அரசின் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் வருவதற்கு எனது தந்தையாரின் இஸ்லாமிய உலகம் இதழே காரணமாகும். எனது மாணவ பருவத்தில் கலைஞரின் பூம்புகார் புரொடக்ஷனில் வெளிவந்த பாலைவன ரோஜாக்கள் என்ற திரைப்படத்தில் நடிகர் சத்யராஜ் நடித்த பத்திரிகையாளர் கதாபாத்திரம் எனது மனதில் ஆழ பதிந்தது. அன்று முதலே நான் எனது வாழ்க்கையை பத்திரிகையாளனாக ஆக மாற்ற வேண்டும் என தீர்மானித்து விட்டேன். பாலைவன ரோஜாக்களில் இடம்பெறும் நமது நாடு என்ற பெயரில் பத்திரிகை ஆரம்பிக்க வேண்டும் என லட்சியம் கொண்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு உணர்வு வார இதழ் நடத்திய மாணவர் செய்தியாளர் பயிற்சி திட்டத்தில் கலந்து கொண்டு மாநில அளவில் தேறினேன். பனிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்ததும் ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு வந்த நான் தர்மத்தின் குரல் எனும் மாத இதழில் துணை ஆசிரியராக ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை பணியாற்றினார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை உணர்வு வார இதழின் தலைமைச் செய்தியாளராக பணிபுரிந்தேன். அதன் பிறகு மணிச்சுடர் நாளிதழில் பணியில் சேர்ந்த நான் ஒன்பது முதல் பனிரெண்டு வரை பணிபுரிந்த நான் சட்டமன்ற நிருபராக இருந்து தலைமைச் செயலகம் சென்று சட்டமன்ற நிகழ்வுகளை செய்தி சேகரிக்கும் அளவுக்கு ஆற்றல் மிக்கவனாக இருந்தேன். இன்றைய முதலமைச்சர் கலைஞரிடம் ஏராளமான கேள்விகளை எழுப்பிய சிறப்பு நிருபராக திகழ்ந்த நான் துணை முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடமும் பல கேள்விகளை அன்று கேட்டுள்ளேன். கலைஞர் ஆட்சியில் கோவையில் நடைபெற்ற உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டிலும் தஞ்சையில் நடைபெற்ற தஞ்சை பெரிய கோயில் ஆயிரம் ஆண்டு விழாவிலும் கலந்து கொண்ட சிறப்பு நிருபராக செயல்பட்டார். ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை நமது நாடு என்னும் நாளிதழில் பணியை தொடங்கிய நான் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் இருந்து உறுப்பினராக உள்ளேன். MGR TV NEWS என்ற யூடியூப் சேனலில் நடத்தி வரும் நான் தினமொழி நாளிதழின் செய்தியாளராகவும் உள்ளேன். தற்போது தினமொழி நாளிதழின் தலைமைச் செய்தியாளராக இருப்பதுடன் MGR TV NEWS என்ற யூடியூப் சேனலும் நடத்தி வருகின்றேன். நான் ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் உறுப்பினர் பதிவை புதுப்பித்துக் கொள்ளவில்லை. காரணம், சென்னை பத்திரிகையாளர் மன்ற உறுப்பினர் அடையாள அட்டையில் எனது பெயருக்கு கீழாக சிவகுமார் என்பவர் கையெழுத்திட்டிருந்தார். அவர் யார் என்று மன்ற நிர்வாகிகளிடம் கேட்டபோது அவர் ஆஸ்திரேலியாவில் இருப்பதாகவும் தற்போது இங்கு இல்லை எனவும் தெரிவித்தனர். அப்போதிருந்து சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் முறையற்ற நிர்வாகத்துக்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்திய நான் சுமார் பத்தாண்டுகளுக்கு பிறகு தற்போது அமைந்துள்ள சிறப்பு வழிகாட்டு குழுவின் மூலம் எனது உறுப்பினர் அடையாள அட்டையை புதுப்பித்துக் கொண்டு புதிய அடையாள அட்டையை சென்னை பத்திரிகையாளர் மன்ற புதிய அடையாள அட்டையை பெற்றுக்கொண்டேன். என்னை போன்ற பலரும் நடத்திய போராட்டத்தின் விளைவாக சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ள சென்னை பத்திரிகையாளர் மன்ற தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக பொருளாளர் பதவிக்கு போட்டியிடுகிறேன். இந்த தேர்தலில் பத்திரிகையாளர்களாகிய நீங்கள் என்னை சென்னை பத்திரிகையாளர் மன்ற பொருளாளராக தேர்ந்தெடுத்தால் பத்திரிகையாளர் மன்றத்தின் நிதிநிலையை சீராக்கி பொருளாதாரத்தில் நலிவடைந்த மூத்த பத்திரிகையாளர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஐந்தாயிரம் சிறப்பு கௌரவ தொகையாக வழங்க நடவடிக்கை எடுப்பேன். மேலும் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் மறைந்த மூத்த பத்திரிகையாளர்களின் திருவுருவப் படங்களை முதலமைச்சரை கொண்டு திறப்பேன். மேலும் பெண் பத்திரிகையாளர்களின் கண்ணியம், பாதுகாப்பை மற்றும் அவர்களின் மகிழ்ச்சியான சூழலை மன்றத்தில் ஏற்படுத்துவேன். பத்திரிகையாளர்கள் மற்றும் பிரஸ் மீட் நடத்த வருபவர்களின் வசதிக்காக சென்னை பத்திரிகையாளர் மன்ற வளாகத்தில் ஒரு சிற்றுண்டி மற்றும் தேநீர் கடை அமைக்க நடவடிக்கை எடுப்பேன். தகுதி வாய்ந்த அனைத்து பத்திரிகையாளர்களையும் பத்திரிகையாளர் மன்ற உறுப்பினராக்க நடவடிக்கை எடுப்பேன். மேலும் பத்திரிகையாளர் மன்றத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா ஆண்டு குடியரசுத் தலைவர் கலந்து கொள்ளும் வகையில் பெரும் விழாவாக நடத்தப்படும். பொதுமக்களின் நலனுக்காக மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்தும் திட்டங்களின் பயன்கள் பத்திரிகையாளர் குடும்பத்திற்கு கிடைக்க சிறப்பு கவனம் செலுத்தப்படும். பத்திரிகையாளர் மன்ற உறுப்பினர்கள் இயற்கையாகவோ விபத்திலோ மரணமடைந்தால் அவர்களின் இறுதி சடங்கின் போது சுமார் நூறு பத்திரிகையாளர்கள் கலந்து கொண்டு ஊர்வலமாக எடுத்து சென்று அவர்கள் உடல்கள் நல்லடக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் பத்திரிகையாளரின் பைலா குறித்து பத்திரிகையாளருக்கு விவரமாக எடுத்து விளக்கப்படும்.
மக்களாட்சியின் நான்கு தூண்களான அரசு நிர்வாகத்துறை, மக்கள் பிரதிநிதிகள், நீதித்துறை மற்றும் பத்திரிகை துறையில் சிறப்பாக பணியாற்றும் ஓய்வு பெற்றவர்களை கொண்டு மாதந்தோறும் கருத்தரங்கும் நடத்தப்படும். மேலும் இந்த தேர்தலுக்காக அமைக்கப்பட்ட பத்திரிகையாளர் சிறப்பு வழிகாட்டும் குழுவில் உள்ள மூத்த பத்திரிகையாளர்கள் மற்றும் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த பத்திரிகையாளர்களை கொண்டு சிறப்பு ஆலோசனை கமிட்டி அமைக்கப்படும். இதுபோன்று ஆக்கப்பூர்வமான பல பணிகளை செய்வதற்காக சுயேட்சையாக பொருளாளர் பதவிக்கு போட்டியிடும் ஆர் எஸ் எம் ஹமீது ஆகிய என்னையும், தலைவர் பதவிக்கு போட்டியிடும் திரு ரமேஷ் அவர்களையும் ஆதரித்து வெற்றி பெற செய்யுங்கள். எங்கள் வரிசை எண் பொருளாளர் வரிசை எண் ஒன்று.
சல்லடையில சலிச்ச ஒருத்தன் மிஞ்ச மாட்டான். இந்த தைரியம் இல்லாத ஜனங்களை வச்சுக்கிட்டு இவனால என்ன பண்ண முடியும்?
ஆமா சார், நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு தைரியம் இருந்ததில்லை, நம்பிக்கை இருந்ததில்லை, சக்தி இருந்ததில்லை. சாவு எங்க மேல குதியாட்டம் போட்டுச்சு. அவன் செத்த அன்னைக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சாவு மேல நாங்க குதியாட்டம் போட்டோம். அவன் கத்தி வீசின வேகத்துல ஒரு புயலே உருவாகிச்சு சார். அந்த புயல் இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் உசுர கொடுத்துச்சு. உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றேன், நீங்க மட்டும் அவன் குறுக்க போயிடாதீங்க சார்.